அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய வல்லமையுள்ள ஒரே கிறிஸ்துவாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலிருந்து 31ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். பின்பு அவர் தோமாவை நோக்கி, உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்றார். தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே, என் தேவனே என்றார். அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினால் விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார். இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டு இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு முதலாவதாக சீஷர்களுக்கு அவர் தரிசனமாகிறார். அவங்களுக்கு தன்னை சமாதானம் என்று சொல்லி அவர்களை தைரியப்படுத்தி திடப்படுத்துகிறார். அங்க தோமா இல்லை. அப்போ தோமாக்கு அவங்க சீஷர்கள் சொல்றாங்க, இயேசுவை பார்த்தோம், கர்த்தரை பார்த்தோம் அப்படின்னு. அப்ப தோமா சொல்லுகிறான், நான் அவன் நம்பல, அவனுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. நான் அவரை பார்த்தால் ஒழிய, அவருடைய விலால அவருடைய காயத்துல கையில கை போட்டு பார்த்தால் ஒழிய நான் நம்ப மாட்டேன். அப்போ அந்த இடத்துல சந்தேகம் இருக்கிற இடத்துல உடனடியாக இயேசு தோமாக்கு தன்னை வெளிப்படுத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட அவர் ஆச்சரியமாய் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில சந்தேகம் இருக்கும்போது இயேசு கிறிஸ்து அதாவது இந்த சந்தேகம், அதாவது இந்த தோமாவுடைய சந்தேகம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம எதிர்நோக்கிற பிரச்சனையோ இழப்போ அல்லது நம்முடைய பதிலளிக்கப்படாத ஜெபமோ இல்லது ஆண்டவருடைய பிரசனமோ இது குறித்து அல்ல, இது குறித்து அல்ல. தோமாவுடைய சந்தேகம் இயேசுவை நேராக பார்த்து அடையாளம் கண்டுபிடிக்கிறது தான். இப்ப நம்முடைய வாழ்க்கையில இயேசு தோமாக்கு வெளிப்பட்டார். இதுல இருந்து என்ன தெரியுது? அவரை பார்த்து நீ என்னை தொட்டுப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ இயேசு அதாவது நம்மளுடைய நேர்மையாக நம்முடைய சந்தேகங்களை அவர் ஒருபோதும் அவர் கண்டம் பண்ணல, கடிந்து கொள்ளல. அது மாத்திரம் இல்ல, அப்படி அவர் செய்யாம அவர் நம்மை அந்த சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்றதுக்கு, உண்மையை அறிந்து கொள்றதுக்கான வழிவாசலை கர்த்தர் திறக்கிறார். நம்ம தேடி வருகிறார். நம்முடைய கேள்விகளுக்கு அவர் பதில் தருகிறார். நம்ம உண்மையா அவரை நம்பும் போது, விசுவாசிக்கும் போது நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாக அவர் இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம்.
தோமா பார்த்த உடனே கர்த்தர்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் உள்ளத்தின் ஆழத்தினது சொல்றான், என் தேவனே, என் கர்த்தரே, என் ஆண்டவரே அப்படின்னு அவன் சொல்லும் பொழுது பாருங்க, இயேசுவை அவன் கண்டுபிடித்துட்டு அவன் தன்னுடைய காரியங்களை அவன் தன்னை அர்ப்பணிக்கிறத பார்க்கிறோம். ஆண்டவரே பாதம் சரணடைந்தேன்னு சொன்னது போல அவன் அப்படி அந்த வார்த்தையை சொல்லல, ஆனா அவன் சொன்னது, என் ஆண்டவரே, என் தெய்வனே, என்னுடைய சந்தேகத்துல கூட எனக்கு வந்து எனக்கு நீங்க எனக்கு உம்மை காண்பிக்கிறீங்களே. ஏன்னா தோமா இயேசுவுக்கு நேராக சொல்லலை, நீங்க காமிச்சாதான் நான் நம்புவேன். சீஷரிடத்துல சொன்னான், மற்ற சீஷரிடத்துல. ஆனால் இயேசு அதை அறிந்திருந்தார், தோமாவுடைய சந்தேகத்தை நீக்கும்படியாய் அவனிடத்துல வந்தார். நம்முடைய சந்தேகங்களையும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற கேள்விகளையும் கர்த்தர் நிச்சயமாக நமக்கு பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். நம் சொந்த தகப்பனாக அவர் இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறது தான் நாம செய்ய வேண்டிய வேலை. மற்றவை எல்லாம் அவரை உறுதியாய் பற்றி கொண்டுகிறவர்களுக்கு பூர்ண சமாதானத்தோடு அவர் நம்மை வழிநடத்துகிற தேவனாக அவர் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இயேசு சொல்லுகிறார், காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அன்று சீஷர்கள் அவரை நேரா பார்த்தாங்க, முகமுகமா பார்த்தாங்க, அவரை விசுவாசிச்சாங்க. நீங்களும் நானும் நம்ம நேரா பார்க்கல, ஆனா நம்ம விசுவாசிக்கிறோம். அப்போ எவ்வளவு நம் பாக்கியவான்களா இருக்கிறோம் என்பதை கிறிஸ்து ஒரு முறை கூட நமக்கு இங்க ஞாபகப்படுத்துகிறார். காணாமல் நம்ம ஒவ்வொரு நாளும் காணாத தேவனை விசுவாசித்து நம்பி நம்பி அவரை சார்ந்து கொள்ளும் போது அவருடைய பிரசன்னத்தை நம்ம உணர முடியும். இன்னும் நம்ம அவரை கிட்டி நெருங்கி சேர்ந்து அவருடைய வார்த்தைகளை நம்ம உட்கொள்ளும் போது, அவருடைய வார்த்தைகளுக்கு நம்ம செவி சாய்க்கும் போது, அவரை முற்றிலுமாய் நம்பும் போது, நம்ம பார்க்கிறவைகளை அல்ல, காண்கிறவைகளை அல்ல, காணாதவைகளை நம்ம விசுவாசித்து நடக்கிறோம். தரிசித்து கண்ணில் பார்க்கிறத வைத்து நம்ம வாழ்க்கை அல்ல, விசுவாசித்து நடக்கிறோம். இந்த விசுவாச ஓட்டத்திலே தொடர்ந்து நம்ம விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஓட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த கடைசி வசனத்துல நம்ம பார்க்கிறோம் அநேக காரியங்கள். இங்கே இயேசு அநேக காரியங்களை சீஷர்களுக்கு முன்பாக அவர் செய்தார். அப்போ இந்த நோக்கம், இந்த யோவான் எழுதின சுவிசேஷத்துடைய நோக்கம் என்ன? ஜீவனுள்ள சாட்சிகள், மேசியாவை குறித்து, இரட்சகரை குறித்து ஜீவனுள்ள சாட்சிகள், அவர் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள், அவருடைய போதனைகள், அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை, இது எல்லாமே அவர் தேவனுடைய குமாரன் என்பதை நிரூபித்தது. அது மாத்திரமல்ல, இங்க ஒரு முக்கியமான வார்த்தை என்ன சொல்ல, அவர் நாமத்துல நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டது. இயேசுவின் நாமத்துல மட்டும்தான் நமக்கு நித்திய ஜீவன், இயேசுவின் மூலமாய் மட்டும்தான் நித்திய ஜீவன், இயேசுவின் மூலமாய் மட்டும்தான் நாம் வழியாக சத்தியமாக ஜீவனுமாய் இருக்கிற கிறிஸ்துவின் மூலமாய் தான் நாம் தேவனிடத்துல பிரவேசிக்க முடியும் என்பதை நாம எவ்வளவு ஒரு விசேஷமானவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதை, கிறிஸ்து நமக்காக செய்த காரியம் எவ்வளவு மேன்மையானது என்பதை ஒரு நாளும் நாம் மறந்து விடாம அதை நன்றியுள்ளவர்களாக ஜீவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர்ட்ட நம்ம கேட்போமா? எங்கள் ஆண்டவரே, நாங்கள் சந்தேகப்படாதவர்களாக இருக்கணும், நாங்கள் உம்மை முழுமையாய் விசுவாசிக்கிறவர்களாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமையின் மேலே நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாய் நாங்கள் இருக்கணும். எங்கள் விசுவாசத்தை கர்த்தர் பலப்படுத்துவீராக. முழுமையாய் உம்மை நம்பி விசுவாசித்து உம்மை நெருங்கி சேர நாங்கள் காண முடியாவிட்டாலும் ஆண்டவரே, நாங்கள் விசுவாசித்து நடக்க, உமக்கு சாட்சிகளாய் ஜீவிக்க உம்முடைய வல்லமையை நாங்கள் அப்பா நாங்கள் பெற்றுக்கொண்ட நம்பிக்கையையும் நித்திய வாழ்க்கைக்குரிய நம்பிக்கையை இந்த உலகத்துக்கு நாங்கள் அப்பா எங்கள் நண்பர்களுக்கு, எங்கள் சுற்றி உள்ளவர்களுக்கு நாங்கள் பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் தைரியத்தை தாரும். எங்களை ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். துதிகன மகிமையா உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.